அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு எம தீபம் யாரெல்லாம் ஏத்தலாம், எப்பொழுது ஏத்தணும், எம தீபம் ஏத்துறதுக்கான காரணம் என்ன, எம தீபம் ஏத்துறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இப்படி யம தீபத்தை பற்றிய அனைத்து தகவலும் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதா இருக்குன்னு நீங்க நினைக்கிற பட்சத்துல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. பொதுவாக எம தீபம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு முதல் நாள் ஏற்றக்கூடிய தீபமாக எம தீபம் சொல்லப்படுகிறது. பொதுவாக தீபாவளி பண்டிகைக்கு முன்னாடி நாள் தான் நம்ம ஏத்துறது ஐதீகம். அதாவது மாகாளய பட்சத்துல பூலோகத்திற்கு நமது முன்னோர்கள் வருகிறார்கள், அவர்களுக்கு மாகாளய அமாவாசை அன்று திதி கொடுக்கிறோம். அப்படி வந்த முன்னோர்கள் மீண்டும் திரும்பி செல்வதற்கு வெளிச்சம் காட்டுவதற்கு பேரு தான் emadeepam. அந்த தீபத்தை தீபாவளி காலத்தில் வருகிற திரையோதசி திதியில் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா திரையோதசி திதி அப்படிங்கிறது 18ஆம் தேதியே நமக்கு வந்துருது. 18/10/2025 மதியம் 2:25 மணிக்கு ஆரம்பித்து 19/10/2025 ஞாயிற்றுக்கிழமை 3-4 வரைக்கும் நமக்கு இருக்கு. பொதுவா எம தீபம் அப்படிங்கிறது நம்ம மாலையில 5:45 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் ஏற்றணும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த தடவை 18ஆம் தேதி நமக்கு 2:25க்கு ஆரம்பிக்கிறதுனால அந்த மாலை வேளையில, அதாவது சனிக்கிழமை நாளைக்கு நம்ம இந்த தீபம் ஏற்றணும். மறந்துடாதீங்க. நாளைக்கு இந்த தீபம் ஏற்றுறதுனால நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை திரியோதசி அன்று பிரதோஷ வேளையில் வீட்டிற்கு வெளியில் தென் திசை நோக்கி விளக்கேற்ற வேண்டும். அதாவது வீட்டுக்கு வெளியில அப்படின்னா இப்போ எனக்கு மாடியே இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டு வாசல்கிட்ட கொஞ்சம் உயரமா இருக்கிற ஏதாவது ஒரு காம்பவுண்ட் சுவரே இருக்குனாலும் அதில் கூட ஏற்றலாம். மாடி இருக்கு அப்படின்ற பட்சத்துல மாடியில உயரமான இடத்துல ஏத்தணுங்கிறது தான் emadeepam ஏத்துறது, சரியா? அதை வந்து தென் திசை நோக்கி நம்ம ஏத்தணும். தென் திசை நோக்கி அதுல நல்லெண்ணெய் மட்டும்தான் நம்ம விடணும். இல்லை நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் இருக்கு அப்படின்னாலும் விடலாம். ஆனால் கூட்டு எண்ணெய்கள் வந்து சேர்த்து நம்ம வந்து தீபம் ஏற்றக்கூடாது. இப்போ வீட்டில் வந்து நிறைய இப்போ 5 பேர் இருக்கீங்கன்னா அத்தனை பேருக்கு கணக்கு வச்சு அப்படியே ஏற்றலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா 8 திசைகளையும் ஏற்றுவாங்க. அதுக்கு பேர் அஷ்ட யம தீபம்னு சொல்லுவோம். ஒரே விளக்குல 5 பக்கம் திரி போட்டு ஏற்றுறவங்களும் இருப்பாங்க. ஆனால் வீட்டில் ஒவ்வொருத்தர் இப்போ 5 பேர் இருக்கீங்க, 3 பேர் இருக்கீங்கன்னா 3 தீபம் ஏற்றலாம். அதை வந்து பின் பக்கமாக இருந்து தான் நம்ம ஏற்றணும். இப்போ நம்ம எல்லா விளக்குமே பார்த்தீங்கன்னா சாமிக்கு ஏற்றுற அத்தனையுமே நம்ம முன் பக்கமாக இருந்து விளக்கேற்றுவோம் இல்லையா? ஆனால் இதில் வந்து நம்ம பின் பக்கமாக இருந்து விளக்கேற்றணும். பெரியோர்களோ சிறியவர்களோ குழந்தைங்களோ வந்து அந்த தீபம் ஏற்றும் போது முன்னாடி நிற்கக்கூடாது. யாராக இருந்தாலும் விளக்குக்கு பின்னாடி தான் நிற்கணும். அதை மறந்துடாதீங்க.
இந்த விளக்கு ஏற்றுறத ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மண் விளக்குகளை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதன் பிறகு அதுக்கு பொட்டு குங்குமம் சந்தன பொட்டு குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதற்கு பூ வைக்கணும். அந்த விளக்குக்கு வச்சதுக்கப்புறம் பின்னாடி நின்று தான் ஏற்றணும். அந்த விளக்கு வந்து 1 மணி நேரமாவது குறைஞ்சது எரியணும். இல்லை ஃபுல்லாகவே எரியுது அப்படின்னா ஃபுல்லாகவும் எரிய விடலாம். நம்மளாக போய் அந்த விளக்கை அணைக்கக்கூடாது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். நம்மளாக அந்த விளக்கை குளிர வைக்கக்கூடாது, அதுவாக வந்து எரியணும். எரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை அடுத்த நாள் காலையில் நம்ம ஓடுற தண்ணியில் போட்டுறணும். அதாவது நம்ம அதுக்கு என்னென்ன விலை யூஸ் பண்ணியிருக்கோமோ, என்ன எடுத்துகிட்டு போயிருக்கீங்கன்னா அளவாக டம்ளரில் ஊற்றி எடுத்துகிட்டு போங்க. ஃபுல்லாக அந்த விளக்குக்கு ஏற்ற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு ஊற்றிடுங்க. அந்த விளக்கு போட்டிருக்க திரி நம்ம என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோமோ எல்லாத்தையும் காலையில் ஓடுற நீரில் போட்டுறணும். அப்படி இல்லைன்னா கால் மிதிப்படாத இடத்துல நம்ம போட்டுக்கலாம். அந்த விளக்கை திரும்ப வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சு வீட்டில் விளக்கேற்றக்கூடாது. அந்த வகையில் இந்த வருடத்தினுடைய தீபாவளி பண்டிகைக்கு நான் சொல்லிட்டேன், 5:45க்கு மேலே தான் நம்ம ஏற்றணும் இந்த தீபம் அப்படிங்கிறது. இது எதற்காகலாம் ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, emadeepam ஏற்றுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள்: திருமண தடை நீங்கும், சொத்துகள் சேரும், தொழில் முன்னேற்றம் அடையும், நினைத்த காரியங்கள் விரைவில் நடக்கும், குடும்பம் செழித்து செல்வம் சேரும் அப்படிங்கிறதான் இதோட தாத்பரியம். emadeepam வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாரெல்லாம் ஏற்றக்கூடாது அப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள் கட்டாயமாக ஏற்றக்கூடாது. அப்புறம் வந்து உடம்புல வந்து பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது, அதாவது உடல் வலி இருக்குது அப்படின்றவங்க ஏற்றக்கூடாது. அப்புறம் வந்து குழந்தைகள் வந்து ஏற்றக்கூடாது. ஒரு வீட்டில் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா 6 மாதம் ஆகாமல் நீங்கள் விளக்கேற்றக்கூடாது. புதுசாக கல்யாணம் ஆகிருக்கக்கூடிய புது மன தம்பதிகள் 1 வருடம் ஆகாமல் நம்ம அந்த யமதீபத்தை ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. emadeepam எதுக்காக ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் அகால மரணம் அடைஞ்சிருப்பாங்க இல்லையா, அகால மரணம் அடிக்கடி நடக்குது, விபத்து வீட்டில் அடிக்கடி நடக்குது அப்படின்ற மாதிரி, அது மாதிரி நிறைய வந்து அடிபடுது போயாம அப்படின்றவங்க எல்லாருமே இந்த யமதீபத்தை ஏற்றலாம். emadeepam ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா யமதர்ம ராஜாவினுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதாவது நமக்கு மரணத்திலிருந்து மரண பயம் வந்து நமக்கு போகும். இந்த மாதிரி வந்து நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்குது. இப்போ அதை ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். தீபம் ஏற்றுறதுனால நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சி அப்படிங்கிறது உண்டாகும், குடும்பத்தில் ஆயுள் விருத்தி அப்படிங்கிறது உண்டாகும், குடும்பத்தில் அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது விருத்தி ஏற்படும், குடும்ப விருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, குடும்ப விருத்தி அப்படிங்கிறது நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய நிறைய மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த emadeepam ஏற்றுவதனால கண்டிப்பாக கிடைக்கும். வேற எந்த நாளும் emadeepam ஏற்றக்கூடாது. இந்த ஒரு நாள் மட்டும்தான் நம்ம ஏற்றணும். அதனால இந்த ஒரு நாளை நம்ம தவற விடக்கூடாது. அந்த தீபம் ஏற்றும் பொழுது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் நிச்சயமாக மனதார யமதர்ம ராஜாவை நினைத்து இந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த மந்திரம் நான் இப்ப சொல்றேன். அந்த இதை வந்து நான் அப்படியே ஸ்க்ரீன்லையும் தரேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், போய் பாருங்க. யமாய தர்மராஜாய மிருத்யவே சாந்த காயச வைவஸ்வதாய காலாய சர்வபூத சகாயச ஔதும்பராய தத்னாய நீலாய பரமாஷ்டினே விருகோதராய சித்ராய சித்ரகுப்தாய வை நம சித்ரகுப்தாய வை ஓம் நமோ. இதுதான் அதோட மந்திரம். அந்த மந்திரத்தை நான் ஸ்க்ரீனில் தரேன். இந்த மந்திரத்தை யமதர்மராஜன் நினச்சி மனசார சொல்லணும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமதர்ம மகாராஜனே, மரணத்தை அளிப்பவனே, அமைதியை தருபவனே, பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்துபவனே, அனைத்து உயிர்களையும் அழிப்பவனே, சித்திரகுப்தனே, உனக்கு எனது நமஸ்காரங்கள் அப்படிங்கிறதான் இந்த மந்திரத்தினுடைய பொருள். மந்திரம் ஜெபிச்சதுக்கு அப்புறம் வந்து இந்த என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களை மனதில் நினச்சி பிரார்த்தனை செய்யணும். ஏன்னா முன்னோர்களுக்காக நம்ம ஏற்றுறோம் அந்த தீபம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம வீட்டில் யாராவது அகால மரணம் அடைஞ்சிட்டாங்க, சின்ன வயசுல இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்லுவாங்க. இந்த பிரார்த்தனை நம்ம செய்யறதுனால குடும்பத்துல நல்வாழ்வு, செழிப்பு, அகால மரணத்திலிருந்து நம்ம குடும்பத்தை யமதர்மராஜா பாதுகாப்பாரு அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. இந்த வீடியோ பதிவுல யமதீபத்தை பத்தி எல்லாமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்க நினைக்கிற பட்சத்துல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.